இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு ஒரு மீன் குழம்பு தான் வைக்க போறோம். மீன் குழம்பு வந்து கிராமத்துல எல்லாம் ஒரு நம்மளாம் பாட்டி காலத்துல வந்து பாட்டி வந்து என்ன பண்ணுவாங்க, உட்காந்துக்கிட்டே குழம்பெல்லாம் கூட்டி கொடுத்துருவாங்க. அப்படியே மிளகாத்தூள் நம்மளாம் இப்போ எண்ணெயில மிளகாத்தூளை வதக்கணும் அப்படி இப்படிங்கிறோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் செய்யாம அப்படியே குழம்ப வந்து கிண்ணத்துல வந்து ஃபர்ஸ்டே உப்பு மிளகாத்தூள் எல்லாமே போட்டு நல்லா கூட்டி கொடுத்துருவாங்க. கூட்டி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம தாளிக்கிறது தான் வேலை. அந்த மாதிரி ஒரு ஈஸியா சிம்பிளா எப்படி அந்த மீன் குழம்பு வைக்கலாம், டேஸ்டா வைக்கலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மசாலாவை வந்து அரைச்சிருவோம். அரைக்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன பத்த தேங்காய் போடுறேன். இந்த அளவுக்கு தேங்காய் போட்டா போதும். ஒரு 6 பல்லு 6-7 சின்ன வெங்காயம் இதையும் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மிளகு, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட பெருஞ்சீரகம். இந்த தேங்காயை கட் பண்ணி போட்டுட்டு இதையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட போறேன். இப்போ வந்து நான் குழம்பு வந்து இது பண்றதுக்கு ஒரு 4 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன், நல்லெண்ணெயா சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தாளிக்கிறத பார்ப்போம். ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் கூட கிடையாது, ஒரு 2 வெந்தயம். அப்படி முள்ளி போட்டால் எவ்வளோ வெந்தயம் வருமோ அந்த அளவுக்கு வெந்தயம். அது வந்து நல்லா வெடிச்சு வரட்டும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். ஒரு 6-7 பல்லு பூண்டு வந்து நான் தொலியெல்லாம் எடுக்கலை, அந்த சும்மாவே தான் அப்படியே தட்டி வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 15 வெங்காயம் இருக்கும், 15 to ஒரு 17 18 வெங்காயம் இருக்கும்னு வைங்களேன். சின்ன சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம். இந்த வெங்காயத்தை வந்து நான் 1 2 தட்டி வச்சிருக்கேன். இந்த மாதிரி அம்மியில வச்சு நான் தட்டி எடுத்திருக்கேன். நீங்க அம்மி இல்லை அப்படின்னம்னா நாளைக்கு இந்த இது இஞ்சி இடிக்கிற உரல்ல வந்து தட்டி எடுத்துக்கலாம். இதையும் உள்ள சேர்த்துறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா ஸ்லோவா வச்சு நல்லா வெந்து வர்ற அளவுக்கு, நல்லா வெந்து கலர் மாறி வரும் அந்த அளவுக்கு ஸ்லோவா அடுப்பை ஸ்லோவா வச்சு வதக்கி விட்டுருவோம். இப்போ வந்து நான் அரைச்ச தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை வந்து இந்த கிண்ணத்துல சேர்த்துறேன். இப்போ வந்து இந்த குழம்ப கூட்டிக்கலாம். குழம்ப கூட்டிட்டோம்னா அன்னைக்கு அப்படியே உள்ள ஊற்றி விட்டுறலாம். இதுல வந்து ஒரே ஒரு தக்காளி இந்த மேல் பகுதியை மட்டும் எடுத்துட்டு வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துருவோம். நான் வெறும் மிளகாய் பொடி போடுறேன். வெறும் மிளகாய் பொடி ஒரு 1.5 டீஸ்பூன். மல்லிப்பொடி நம்ம அதை சின்ன டீஸ்பூனால கணக்கு வச்சோம்னா ஒரு 2.5 டீஸ்பூன் இருக்கும். கொஞ்சமா மஞ்சப்பொடி. இந்த புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துறேன்.
இந்த குழம்புக்கு தகுந்த உப்பும் உள்ளே போட்டுட்டேன். இந்த மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணியை வேணால் உள்ளே சேர்த்துக்கலாம். இதை வந்து என்ன பண்ணணும்னா தக்காளி இது எல்லாத்தையுமே தக்காளியை வந்து நல்லா கையாலேயே மசிச்சுட்டு அப்படியே குழம்புல ஊற்ற வேண்டியதான். இதை நல்லா அப்படி கரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து நான் மிளகாத்தூள் எல்லாமே நல்லா தக்காளி எல்லாமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். இதில் வந்து தேவையான வந்து தண்ணியை வந்து உள்ளே சேர்த்துருவோம். கொஞ்சம் கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் திக்காகும் இல்லையா, அதனால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வெந்து வந்துட்டு பாருங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக கலர் மாதிரி செவந்து வரும்போது இந்த குழம்ப வந்து சேர்த்துறேன். இதுதான் குழம்பு கூட்டுறதுங்கிறது. இந்த குழம்பு கூட்டினதை அப்படியே உள்ளே சேர்த்துருவோம். இப்போ வந்து இதில் கொஞ்சம் கொத்தமல்லியும் உள்ளே சேர்த்துறேன். கொத்தமல்லியும் சேர்ந்து கொதிக்கும் போது மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கிட்ட நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் மீன் சேர்க்கலாம். இப்போ வந்து நான் மீன் வந்து நான் அந்த முள்ளு பொடின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். குழம்புக்கு வந்து இந்த மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதோட இந்த வஞ்சர மீன் தலையும் சேர்த்து போடுறேன். வஞ்சர மீன் ஏற்கனவே வாங்கினது இருந்தது, அதோட தலை வால் எல்லாத்தையுமே அந்த குழம்புல சேர்த்து போட போகிறேன். இந்த குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிச்சு குழம்பும் நல்லா திக்காயி வந்துட்டு அந்த குழம்பு வந்து புளி ஊத்துனதுனால ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா கொதிக்க விட்டாதான் டேஸ்ட் வரும். இந்த அளவுக்கு திக்க வச்சுட்டு இப்போ வந்து நான் மீனை சேர்த்துறேன். இந்த மீனை சேர்த்துட்டு இப்படி கரண்டியால் அப்படி ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் அப்படி கொதிக்கட்டும். ரொம்ப கரண்டியை போட்டு கலக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம். மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கிட்ட நல்லா ஸ்லோவாக தான் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். கொஞ்ச நேரம் அவங்க கொதிச்சது ஒரு நிமிஷம் கழிச்சு நல்லா ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ வந்து லாஸ்ட்ல வந்து கொத்தமல்லி கொஞ்சோண்டு போடுறேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு கரண்டி நல்லெண்ணெய் விட்டு இறக்கணும் அப்படின்னம்னா இந்த குழம்பு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பை வந்து லாஸ்ட்டாக இப்படி இது பண்ணும்போது கரண்டியை வச்சு கலக்குனீங்க அப்படின்னம்னா உடஞ்சி போயிடும். அதனால இப்படி நல்லா இப்படி மண் சட்டியாக இருந்தால் இப்படி லைட்டாக அப்படி குலுக்கி விட்டீங்கன்னா இந்த குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழம்ப ஃபஸ்ட்டே கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சீங்கன்னா ஒரு 10-15 நிமிஷத்துல எல்லாம் மீன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். அதுவும் இந்த மண் சட்டியில வைக்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மறுநாள் சாப்பிடும் போதும் அந்த மண் சட்டியில வச்ச மீன் குழம்பு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.